Welcome to Sheela Ideas. இன்னைக்கு வீடியோலாம் வரக்கூடிய டிசம்பர் மாதம் நீங்கள் என்னெல்லாம் விதைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். கீரை வகைகள் வந்து எல்லா டைம்லேயும் வந்து நீங்கள் போடலாம், நல்லா வரும். மற்றபடி தக்காளி அதுவும் கூட எல்லா டைம்லேயும் உங்களுக்கு நல்லா வரும். ஸ்பெஷலாக இந்த டிசம்பர் மாதம் என்ன பயிரிட்டால் நல்லா வரும் அப்படின்னு சொன்னால் மிளகாய் போட்டிங்க. மிளகாய் வந்து நீங்கள் இப்போ விதைச்சிங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு கொத்து கொத்தாக காய்க்கும். ஏன்னா அந்த சீ கிளைமேட்டுக்கு வந்து ரொம்ப நல்லா ஒத்து போகும், மிளகாய் நல்லா காய்க்கும். அதே மாதிரி கத்திரிக்காய், வீட்டுக்கு தேவையான கத்திரிக்காய் போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் தாராளமாக போடலாம். சுரைக்காய், சுரைக்காய் வந்து இந்த பந்தல் காய்கறி நிறைய பேருக்கு சரியாக வராது. இந்த சீசனில் போட்டிங்கன்னா நல்லா வரும். நீங்கள் சுரக்காய் வராதவங்க இப்போ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும். அப்புறம் பூசணிக்காய், அதுவும் அதே மாதிரி தான் நல்லா வந்து பூசணிக்காய் சரியாக வரல அப்படிங்கிறவங்களும் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிளைமேட் வந்து உங்களுக்கு நல்லா ஒத்து வரும், நல்லா வளரும். அதே மாதிரி முள்ளங்கி, முள்ளங்கியும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்லா வரும். இந்த மாதிரி காய்கறிகள் ஸ்பெஷலாக வந்து இந்த டைமில் போட்டிங்கன்னா நல்லா வரும். மிளகாய், கத்தரி, சுரைக்காய், தக்காளி, பூசணி, முள்ளங்கி இது எல்லாம் சரியான கிளைமேட் இப்போ போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா வரும். நீங்கள் என்ன தான் உரம் கொடுத்தாலும் சீசன் பார்த்து விதைச்சிங்க அப்படின்னா அந்த காலநிலை வந்து இருக்கிற ஒரு ஸ்பெஷல் வந்து நம்ம செடிகளுக்கும் கிடைக்கும். அதனால் எல்லா செடியும் சூப்பராக வளரும். அதனால் நீங்கள் எந்த டைமில் இதெல்லாம் பார்த்து போட்டிங்க அப்படின்னா ரொம்ப அருமையான எடுக்கலாம். புதுசாக போடுறவங்களும் கூட இப்போ தான் கார்டன் தொடங்குறீங்க, கார்டனிங் தொடங்குறீங்க அப்படிங்கிறவங்களும் இந்த மாதிரி காய்கறிகள் வந்து நீங்கள் விதைச்சிங்க அப்படின்னா இந்த சீசனே நல்லா வந்து காய் எடுக்கலாம். ஓகே, thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.